அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. ஐயனார் துணையில் பணத்தை எடுத்துகிட்டு போக பார்க்குதா, அதை கண்டுபிடிச்சிடறாங்க நிலா. பணத்தை தூக்கி போட்டுறாங்க அந்த அம்மா கோமலம்மா. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த அம்மா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கு. நைட்டு எல்லாரும் தூங்கிடுறாங்க. ஆனால் நம்ம நிலா மட்டும் விழுந்து விழுந்து வேலை பார்க்குது இல்லையா பாண்டியனுக்கு பணம் வாங்கி கொடுத்ததுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்குது திருட்டுத்தனத்தை. அவங்க புருஷனுக்கு கால் பண்ணி சொல்லிடுது, சீக்கிரம் வாயா, நான் பணத்தோட கொல்லை பக்கம் வந்துடுறேன், நீ வண்டி எடுத்துட்டு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் பாஞ்சு ஓடிடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கிறான். கால் டாக்ஸியை பிடிச்சிக்கிறான். எப்படியாவது பொண்டாட்டியோட காசோட ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா ஃப்ராடுக்கு, அதே மாதிரி காசை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்து கூட்டிகிட்டு வரான். வந்ததுக்கப்புறம் ரெடியாக நிற்கிறான். இங்கே கோமல் என்ன பண்ணுது, எஸ்கேப் ஆகி போக பார்க்குது. நிலா பார்த்துருது. நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு பின்னாடியே வர, ஐயோ இப்போ வந்துட்டாளே, ஐயோ வண்டி அடியா, சீக்கிரம் கார் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போக காரில் ஏறி வண்டி வேகமாக விடுறாங்க. அப்படியே பார்க்குது நிலா, ஐயோ என்ன பண்ணுறது தெரியலன்ட்டு டக்குன்னு ஸ்கூட்டி எடுத்துட்டு இவங்களும் பின்னாடியே போகிறாங்க. சும்மா துரத்திக்கிட்டே போகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே ஆள் நாட மட்டுமே அங்கே இல்லையா பார்த்தா வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. இவங்க நிலாவும் வண்டியை நிப்பாட்டிட இறங்குறாங்க. ஏ என்னடி உனக்கு என்ன இப்போ, நான் பணத்தை எடுத்துட்டு வந்தா நீ ஏன் இப்படி துரத்துற, உனக்கு உயிர் மேலே ஆசை இல்லையா அப்படின்னு சொல்ல, ஏங்க நீங்கள் உங்களுக்கு பல்லவன் மேலே ஆசை இல்லையா, என்னடி பல்லவன் நொல்லவன்ட்டு அவன்லாம் நான் பிள்ளைன்னு உன்கிட்ட சொன்னேன்னா நீனா வந்தீங்க, நீனா என்னை கூட்டி போனீங்க, எதுக்கடி தேவையில்லாம காசு மேலே பேயா இருக்கிற, என் கண்ணு முன்னாடி காசு பேய வைக்கலாமா, பிசாசு மாதிரி நான் அலைஞ்சிட்டு இருக்கேன், அடி போடி மரியாதையா நீ போயிரு, இல்லையா உன் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, பணத்தை கொடு பணத்தை கொடுன்னு பிடுங்குறாங்க. இது சரிப்பட்டு வராது, ஐயோ இவ்வளோ உள்ளார தூக்கி போடியா அப்படின்னு காருக்குள்ள தூக்கி போட்டுக்கிறாங்க. வண்டியும் கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் காரோட தூக்கி கொண்டு போய் அவங்க எப்பவும் வழக்கமாக திருடிட்டு போகிற இடத்துல போய் கட்டி போட்டுறாங்க. என்னை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லல, அடிச்சேன் நோய்வேன் அப்படின்னு கட்டி போடுறதுக்கு முன்னாடி அப்படியே போய் ஒரு மரத்தில் ஒரு முட்டு முட்டுறாங்க. அப்படியே நெத்தியில் அடிபட்டுருதுங்க. பாவங்க காயம் வந்துடுது. அதுக்கப்புறம் மயங்கிடுறாங்க. அப்புறம் தாங்க கட்டு போட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, ஒரு ஐடியா, இந்த பணத்தை நீ எடுத்துகிட்டு எங்கேயாவது போயிரு, நான் நல்ல பிள்ளை மாதிரி அங்கே போய் இருந்துக்கிறேன், அதுக்கப்புறம் இவ தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான்னு எல்லாருக்கும் ஒரு பொய்யானதை கிரியேட் பண்ணிடுவோம், ஏய் சூப்பர் டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டிரைவருக்கும் இந்த பணம் வச்சுக்கன்னு சொல்லி நிறையாவே கொடுக்குறாங்க. இரியா நான் போய் வீட்டில் போய் இருந்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு அந்த கோமல் வீட்டுக்கு போயிடுது. இங்கே காலையில் பார்த்தா நிலா எங்க நீ அண்ணின்னு தேடுறாங்க. இங்கே கோமல் நல்ல பிள்ளை மாதிரி தெரியலையே, அவ எந்திரிச்சு வெளியில போன மாதிரி நான் பார்த்தேன். என்னது பாத்தியா? ஆமா மஞ்ச பையில ஏதோ வச்சிருந்தா, அதாவது பணத்தோட போயிட்டாங்கிறத பழிய போட்டு விடுறாங்க. மஞ்ச பையோடையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே என்ன பண்றதுன்னு தேடுறாங்க அங்கே எங்கேன்ட்டு. அதுக்கப்புறம் பாண்டி என்ன பண்றாரு, என்னாச்சுன்னு தெரியல, நான் வந்து அட்வான்ஸ் வேற கொடுக்கணும், அந்த பணத்தை எடுத்துட்டு போகட்டுமா அப்படின்னு போய் பணத்தை எடுக்கிறாரு. பணத்தை பார்த்தா காணோம். ஐயோ அண்ணே பணத்தை காணோம் அப்படின்னு எல்லாரும் கையோ முய்யன்னு கத்துறாங்க. உடனே நினைச்சேன் நினைச்சேன் அவ மஞ்ச பையோட பார்த்தேன், பணத்தோட ஆட்டையை போட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னோன்னே ஒரு அரை பலான்னு கொடுக்குறாரு சோழன். பல்லவன் பார்க்குறாரு, அண்ணே என்னண்ணே? பல்லவா மன்னிச்சுக்கோ, என் பொண்டாட்டி அப்படிப்பட்டவளா, உன் அண்ணி அப்படிப்பட்டவளாடா, நீ சொல்லுடா அப்படின்னு சோழன் சொல்ல சோழனும் நம்புறாரு. ஆமாண்ணே அண்ணி அப்படிப்பட்டவங்க இல்லை, அப்படி இருக்கையில அம்மாவும் சொல்றாங்களே, டே அவங்க கணிப்புல தானே சொல்றாங்க, அப்படி இருக்கையில எப்படிடா என் பொண்டாட்டி மேல அப்படி பழி போட முடியும் அப்படிங்கல. டே பல்லவா உன் அம்மாவை அடிக்கிறான் ஒருத்தன், பேசாம இருக்க. அம்மா அண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டாங்கம்மா, நீ நீ ஏதோ சொல்ற, அப்போ பணம் எங்க, பணம் எங்கன்னு தெரியல எனக்கு, இப்போ அண்ணியை பார்க்கணும். எல்லாரும் பார்க்குறாங்க. நடேசன் நினைச்சேன் இவ தாண்டா பணத்தை எங்கிட்டாவது வச்சிருப்பா, இன்னும் சொல்ல போனா நிலாவை இவ ஏதாவது பண்ணியிருப்பா, இவளை பிடிச்சி விசாரிங்கடா அப்படின்னு கரெக்டாக கணிச்சு சொல்றாரு நடேசன். எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கையோமையன்னு கத்திக்கிட்டு இருக்கையில இந்த ஆளு ஃபோன் அடிக்கிறான். என்னடி எல்லாத்தையும் பிரச்சனையும் முடிச்சிட்டியா, அந்த வீட்டை விட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில, ஐயோ சும்மா இரியா, சும்மா சும்மா ஃபோன் அடிக்காதியா, இப்போ எல்லாத்தையும் அவன் மேலே பழி போட்டாச்சு, அவள் என்ன பண்ணுறா, அவள் மயக்கத்தில் இருக்கிறா, ஒன்றும் பயப்படாத, நீ என்ன பண்ணுற, நான் பணத்தோடு இருக்கிறேன்டி, நீ இல்லாமல் நான் எங்கடி போகிறேன், சும்மா சரக்கு அடிச்சுட்டு உட்காந்துட்டு தான் இருக்கேன், சரி சரி நான் வந்துடுறேன், எப்படியும் ஃபோனை வை அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் சோழன் பார்க்குறாரு, யார்கிட்ட இந்த பொம்பளை பேசிகிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்குறாரு. அடுத்து இந்த ஆள் சரக்கை போட்டு படுக்க இவங்க என்ன பண்ணுறாங்க, நீலா டக்குன்னு அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. மயக்கமெல்லாம் வரலங்க, இவனுக்காக ஆக்டிங்கை போட்டிருக்காங்க. அந்த ஃபோன் எடுத்து சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சோழன் ஃபோன் எடுத்துட்டு யார் இது, புது நம்பராக இருக்கே அப்படின்னு ஹலோ அப்படிங்கல, நான் நிலா பேசுகிறேன், நிலா அப்படின்னு சொல்ல கரெக்டாக கோமல் கவனிக்குது. என்ன நிலான்னு சொல்கிறாளே அப்படின்னு கோமல் கவனிக்கிறத சோழன் பார்க்க, ஐயோ அப்போ நிலா இருக்கிற இடம் இவளுக்கு தெரியக்கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு, நிலா இல்லையா, நீங்கள் யாரு அப்படிங்கிற, நான் நிலா தான் பேசுகிறேன் சோழன் அப்படின்னு சொல்ல, எங்க நீங்கள் யாருங்க, லோன்லாம் எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு சொல்ல, அப்பாடா யாரோவா அப்படின்னு கோமல் நிம்மதி பெருமிச்சு விட்டுட்டு அங்கிட்டு கிச்சன் பக்கம் போக, அதுக்கப்புறம் வேக வேகமாக அங்கிட்டு போயிடுறாரு. நிலா என்னங்க, யார் நம்பருங்க, நீங்கள் ஏன் ஒரு மாதிரியா பேசுறீங்க? ஐயோ அந்த கோமல் இருந்தா அதனால தான் அப்படி பேசினேன். நீ சோழா சோழா என்னை காப்பாத்து சோழா, அவங்க தான் அந்த பணத்தை எடுத்தது அப்படின்னு நடந்தது பூரா சொல்ல, ஐயோ இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எந்த இடம்னே தெரியல, ஆனால் இந்த ஃபோன் வச்சு நீங்கள் ட்ரேசர் பண்ணி இங்கே வாங்களே சீக்கிரம் அப்படிங்கல. அட ஏமா நீ கவலைப்படுற, அவன் பொண்டாட்டிங்க இருக்குல்ல, அவள் பின்னாடியே போயிடுவான், எப்படியும் ஃபோன் பண்ணியிருப்பான், இவ போவாள்ல, அவள் பின்னாடியே வந்துருவான், நீ கவலைப்படாத தங்கம், சூப்பர் சோழா சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்களா சோழன் என்ன பண்ணுறாரு, அடி பாவி என் பொண்டாட்டியை கடத்தி வச்சுப்புட்டு அவளே பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டா, நான் சொல்கிறேன் உனக்கு இருக்குடி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்னு சொல்லி அப்பாட போறாரு. சேரனையும் பார்க்குறாங்க, இது உள்ளார போய் சோத்தை நல்லா மக்கிக்கிட்டு இருக்கு, ஏன்னா ஓடி போகும்போது தெம்பு வேணும் இல்லையா அப்படின்னு பக்கு பக்குன்னு அடிக்க, இங்கே வாங்க உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மை சொல்லணும் அப்படின்னு நடந்ததை பூரா சொல்கிறாங்க. ஐயோ நான் தான் சொன்னேனேடா அப்படிங்கிற, அப்பா பொறுமைப்பா, அவளை போகட்டும், போக விட்டு எங்கே இருக்கான்னு இடத்த கண்டுபிடிக்கணும், என் பொண்டாட்டி எங்கேயே மாட்டியிருக்காப்பா மாட்டியிருக்காப்பா அப்படின்னு அழுகிறாரு. அழுகவும் சோழன் அழுகவும், அண்ணே அண்ணே என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஏன்டா நீ அம்மாவை அடித்ததுக்கு நான் உன்னை கொஞ்சம் வருத்தப்பட்டேனே, டேய் விடுடா, யாராக இருந்தாலும் அப்படித்தான் நினைப்போம், அதை பற்றிலாம் நான் நினைக்கல பல்லவா, நீ என் தம்பிடா அண்ணே அப்படின்னு கட்டிக்கிறாங்க. சரி சரி இப்போ நம்ம எல்லாரும் ஒன்று சேரக்கூடாது, நீ ஃபோனை பண்ணி ஆளாளுக்கு பேசுங்கடா அப்படின்ட்டு, சார் கண்டுபிடிங்க சார், என் பொண்டாட்டியை காணோம் சார், என் மருமகளை காணோம் அப்படின்னு ஆளாளுக்கு அங்கிட்டு பேச, கிறுக்கு பயலுக கேன பயலுக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல சோழன் பார்க்குறாரு. கிறுக்கு பய ஆமாடி பாப்பமுடி யாருக்கு இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் என்ன பண்ணுறாரு, எங்கள் அண்ணியை பார்த்தீங்களா சார், சார் என் அண்ணியை பார்த்தீங்களா, நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சும்மா பேசிக்கிட்டே அங்கிட்டு போயிடுறாங்க. பல்லவனு டே காலேஜ் பக்கம்லாம் எங்கள் அண்ணி வந்திருக்காங்களே, அங்கிட்டு எங்கள் அண்ணியை பார்த்தீங்களாடா அப்படின்னு ஆள் ஆளுக்கு அங்கிட்டு தேடி போகிறாங்க. அப்பா எல்லாரும் அவளை தேடி போயிட்டாங்க, நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு வேக வேகமாக போகுதுங்க. அப்படி போகிற போக்கில் இன்னும் என்னென்ன இருக்குது, யார்ட்டாவது ஃபோன் இருக்குமா அப்படின்னு பார்க்க ஒன்றுமே இல்லை. என்ன இருக்குது இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸை பார்க்குது, நிலாவிட்டு பர்ஸு. அப்பா இதுக்கு என்ன ஒரு 5000 பணம் இருக்குது, ஓகே ஓகே அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக கிளம்புதுங்க. ஆட்டோ ஆட்டோ அப்படின்னு ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு ஆட்டோ போய் ஆட்டோவில் போக கருப்பு காயின்னு போகுது, பின்னாடியே சிகப்பு காயின்ங்கிற மாதிரி எல்லாரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. இணைந்த கைகள் ஒன்றானால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றாய் போகிறாங்க. இங்கே ஃபோன் அடிச்சுக்கிட்டே போகுது கோமலி. இதுங்க நல்லா மட்டையாகி போயிருக்க, மட்டை ஆயிட்டான் போல இருக்கே அப்படின்ட்டு நேராக அந்த இடத்துக்கு போயிருதுங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த இடம் தெரியும் இல்லையா. போனாங்க, ஐயோ எந்திரியா எந்திரிடா பாவி மனுஷா அப்படின்னு சொல்ல நிலா அப்படியே பார்க்குது. ஏய் நீ இன்னும் தூங்கலையா, மயக்கமா இருக்கேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லல. நான் எப்படி தூங்குவேன், உன்னை பிடிச்சி உன் மாமனார் வீட்டில் ஒப்படைச்சிட்டு தானே போவேன். இல்லை இல்லை உன் மாமியார் வீட்டில் அப்படின்னு சொல்ல, என்ன எப்படி பிடிப்ப, நீ இப்படியே இங்கே தான் கிடக்க போற, நானும் என் புருஷனும் தப்பிச்சு ஓட போகிறோம். உன் மாமனார் உன் கொழுந்தனார் அதெல்லாம் ஒரு மனுஷங்களா, எல்லாத்தையும் நான் ஏமாத்திட்டு அந்த காலத்துல ஓடினபடி என்னமோ போனா போதுன்னு புள்ளைய வளர்த்தானேன்னு பாவம்னு பார்த்தேன். அவன் ரொம்ப பண்றான், அவனை அன்னைக்கே தீர்த்து கட்டிட்டு போயிருக்கணும், போயிட்டு போதும் விட்டுட்டு போனதுக்கு என்னை ரொம்ப பேசுகிறான். அதுக்கு தான் ஆப்பு வச்சுட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன்டி, இதோ உன் பர்ஸு, உன் பர்ஸில் இருந்த பணத்தையும் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பல்லவனா பல்லவன் அவன்லாம் ஒரு ஆள் போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு யோ எந்திரியா எந்திரியா அப்படின்னு எழுப்ப கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேகமாக 4 பேர் வந்துட்டு கிளாப் பண்ணிட்டு வராங்க. ஐயோ அப்படின்னு திரும்ப, ஏண்டி நீலாம் ஒரு பெத்த தாயாடி அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலான்னு அறை கொடுக்குறாரு. காரி துப்புறாங்க. அண்ணி முத போய் கையை கட்ட அவுத்து விடுங்க அப்படின்னு சோழன்ட்ட சொல்ல, சோழன் ஓடி போய் சோழன் அதுக்குள்ள ஓடிடுறாரு. அங்கே இருந்து வந்து நிலா அப்படின்னு பறந்தடிச்சு வந்து அவுத்து விடுறாங்க. அதுக்கப்புறம் சும்மா பாஞ்சு பாஞ்சு அந்த கோமலையும் புருஷனையும் பொண்டாட்டியும் அட்டி நொறுக்குறாங்க. தண்ணியை ஊற்றி தெளிய விட்டு அடிக்கிறாருங்க சோழன். அவன் பார்த்தீங்கன்னா அப்பங்காரன் ஐயோ மாட்டிக்கிட்ட மாடி அப்படின்னு சொல்ல, போடா கேன பயல, உன்னை யாரா போய் இப்படி மாட்டை வச்சது, உன் ஃபோனை வச்சு தான் நான் வந்திருக்காங்க, ஏன்னா சோழன் சொல்லிட்டாங்க இந்த ஃபோனை வச்சு தான் வந்தேன்னு. ஐயோ ஒன்று அப்படிங்கல, இல்லைம்மா கோமலி, என்ன நொல்லம்மா, வா கம்பி என்னன்னு, நமக்கு சாப்பாடு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னோம்ல, சொகுசாக ஒரு இடத்துல போய் நல்லா சாப்பிட போகிறோம், கிளம்புங்க. எப்பா சாமிங்களா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஸ்டேஷனில் போய் நாங்களே ஒப்படைச்சிக்கிறோம், நாங்களே வாக்குமூலம் கொடுத்துக்கிறோம், உங்களுக்கு எந்த கையிலையும் வேலை வேணாம், அடிக்காதீங்கடா, அடித்து தாங்க முடியலடா அப்படின்னு காமெடி பண்ணிட்டு போலீஸுக்கு தகவலை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. போலீஸும் வந்துடுது, அள்ளிட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விடுறா பல்லவா அப்படிங்கல, ஏண்டா உங்கள் அம்மா அப்படி பண்ணிட்டேன்னு. ஐயய்யா நீங்கள் விடுங்க அண்ணி, நீங்கள் எனக்கு இருக்கீங்க அம்மாவா, வாங்க போவோம். ஆனால் அண்ணி அண்ணன் தான் உங்களுக்காக துடிச்சு போட்டார் தெரியுமா, எவ்வளோ உங்களுக்காக பாடுபட்டார் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிலா என்ன பண்ணுறாங்க, அதை எதையுமே காதில் வாங்காமல் சோழன் பக்கம் அப்படியே திரும்பி வராங்க. அப்படியே வந்து டக்குன்னு கட்டி பிடிக்கிறாங்க. சோழன் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே கட்டி பிடிச்சோன்னே ஐயோ அப்படின்னு சொல்லி சந்தோஷம். எப்படியா I love you சொன்னால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நிலாவை பார்த்து சொல்ல, நிலா ம் அப்படின்னு முறைக்க, இல்லைங்க இல்லைங்க நீங்கள் கட்டியே பிடிச்சிக்கோங்க அப்படின்னு இருக்கையே கட்டி பிடிக்கிறாங்க. விலக பார்க்குறாங்க நிலா, ஆனாலும் இருக்கையே கட்டிக்கிறாங்க. வந்தவங்க மற்ற எல்லாருமே ச்சே பாவம் கட்டிக்கட்டும் அப்படின்னு முன்னாடி போகிறாங்க அவங்கள விட்டுட்டு. பார்த்தீங்களா அவங்க நம்மளுக்காக க்ரீன் சிக்னல் காமிச்சிட்டு போகிறாங்க. நிலா I love you சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. I love you சொன்னாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.